எங்க எங்களை தாண்டி தொடு பார்க்கலாம், ராகுலை நோக்கி சொடக்கு போட்டு சவால் விட்டு amitshah. rahulgandhi மூன்று நாள் பயணமாக ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா சென்றார். சென்றது முதல் கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடிதார். அதில் ஒரு வெடி இந்திய நாட்டில் சமூக நீதியை காத்து வரும் இடஒதுக்கீடு குறித்து காங்கிரசின் வன்ம பார்வையை காட்டிவிட்டது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மூன்றாவது முறையாக வென்று ஆட்சி பீடத்தில் அமர்ந்தாலும் கூட்டணி தயவுடன் ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததற்கு காரணம் ஹிந்தி கூட்டணி பாஜகவிற்கு எதிராக கையாண்ட பிளவுவாத அரசியல்தான் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர். அதிலும் முக்கியமாக amitshah இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசியது போன்று ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் சித்தரித்து வீடியோவை வைரலாக்கினர். அதை வைத்துக் கொண்டு ஹிந்தி கூட்டணி தர்மமற்ற அரசியலை செய்தது. அதிலும் முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இடஒதுக்கீட்டிற்கும் ஆபத்து, அதை தடுக்க பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற கருத்தாக்கத்தை உருவாக்கினர். அதன் தாக்கமும் தேர்தல் முடிவுகளில் எதிரொலித்தது. இடஒதுக்கீட்டை வைத்து பூச்சாண்டி காட்டிய rahulgandhi அமெரிக்காவில் பல்கலைக்கழக மாணவர்களுடன் பேசியதாவது: நிதி எண்களை பார்க்கும்போது பழங்குடியினருக்கு நூறு ரூபாயில் பத்து பைசா கிடைக்கும், தலித்துகளுக்கு நூறு ரூபாயில் ஐந்து ரூபாய் பெறுகிறார்கள். அதே எண்ணிக்கையில்தான் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரும் பெறுகிறார்கள். இது சமத்துவமற்ற நிலைக்கு ஒரு சாட்சி. இந்தியா நியாயமான இடமாக மாறும்போது இடஒதுக்கீட்டை ரத்து செய்வது குறித்து காங்கிரஸ் கட்சி யோசிக்கும். தற்போது இந்தியா நியாயமான இடமாக இல்லை என்று பேசியிருக்கிறார். இதற்கு பதிலடியாக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah நாட்டை பிரிக்கும் சக்திகளுக்கு ஆதரவாக இருப்பதும் தேச விரோத அறிக்கைகளை விடுவதுமே எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் மற்றும் காங்கிரசின் வழக்கமாகிவிட்டது. தேசிய மாநாட்டு கட்சியின் தேசிய விரோத கொள்கைகளை ஆதரிப்பது, காஷ்மீரில் இடஒதுக்கீடு குறித்து பிரச்சனை எழுப்புவது அல்லது வெளிநாட்டு மண்ணில் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பகிர்வது என தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளதுடன் நாட்டின் உணர்வுகளையும் ராகுல் புண்படுத்துகிறார். பிராந்தியவாதம், மதம் மற்றும் மொழி அடிப்படையில் நாட்டில் பிளவு ஏற்படுத்தும் காங்கிரசின் அரசியலை ராகுல் அறிக்கை அம்பலப்படுத்தியிருக்கிறது. காங்கிரசின் இட ஒதுக்கீட்டு கொள்கையை ராகுல் மீண்டும் வெளிக்காட்டியிருக்கிறார். பாஜக இருக்கும் வரை இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய முடியாது, நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த முடியாது. ராகுல் அமெரிக்கா சென்று வெட்டி விளம்பரத்தை தேடுகிறாரா என்று தெரியவில்லை. சீனாவிற்கு ஆதரவாக பேசியது, இந்தியா ஒன்றியங்களால் இணைந்தது, ஆர் எஸ் எஸ் குறித்து அவமதித்து பேசியது, சீக்கியர்கள் குறித்து பேசியது என்ற வரிசையில் தற்போது இந்திய சமூக நீதியின் ஆன்மாவான இடஒதுக்கீட்டை பற்றி பேசியிருக்கிறார். ராகுலின் இந்த கருத்துக்கு தமிழ்நாட்டில் சமூக நீதி காவலர்கள் என்று பிதற்றிக் கொள்ளும் தலைவர்கள் என்ன கருத்து சொல்லுவார்கள்? முக்கியமாக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்வார்? அம்பேத்கர் வழிவந்தவர்கள் என்று சொல்லும் thirumavalavan என்ன சொல்வார் என சமூக ஆர்வலர்கள் தமிழகத்தில் இருக்கும் ஹிந்தி கூட்டணி தலைவர்கள் நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.